ராமேஸ்வரம் உஜ்ஜயினி மகாகாளி அம்மன் கோவிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உப கோயிலாக சன்னதி தெருவில் அமைந்துள்ளது உஜ்ஜயினி மகாகாளி அம்மன் கோவில். இக்கோவிலின் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக 12 நாட்கள் நடைபெறும். இந்நிலையில் இந்த ஆண்டு நவராத்திரி திருவிழா கடந்த திங்கட்கிழமை செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று கோவிலில் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. ஐந்தாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு கோவிலின் முன்பு 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான உள்ளூர் பொதுமக்கள், வடமாநில சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு உஜ்ஜயினி மகாகாளி அம்மனை வழிபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சக்தி பரயாமி. தீர்த்தம் அஞ்சு தடவை கீழே பூமியில அஞ்சு தடவை விடுங்க, தண்ணி விடுங்க பூமியில, இலை மேல விடும், பூமியில விடுங்க. பாத்தியம், அர்க்யம், ஆச்சமனம், ஸ்நானம், அனந்தரம் ஆச்சமனம். ஓம் சுப்பிரசன்னாய நமஹ. ஓம் பிரசாத விமுக்கே நமஹ. ஓம் பிரபாய நமஹ. அம்பிகாய நமஹ. குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. அனைவரும் ஊதுபத்தி கையில் எடுத்துங்க. இந்த நைவேத்தியத்துக்கு பழம், வெத்தலை பாக்கு கொடுத்துருப்பாங்க. தீபத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுங்க.
அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்களா பால் குடத்துக்கு? இப்போ இது முடிஞ்ச.
ஓம் சக்தி.